முறையிலே இந்த செழுமை மிக்க செஞ்சுடையாம்பாளையத்திலே முறையாக பயிற்சி பெற்ற வள்ளி தெய்வத்திற்கு இங்கு எங்களை வழிநடத்தும் பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர் சார்பாக சலங்கை அணிவித்து இந்த நிகழ்ச்சியை துவங்கும் இனிய தருணம். இங்கு முறையாக பயின்ற வள்ளி தெய்வம் அஸ்மிதா அவர்களுக்கு இப்பொழுது மூ சண்முக சண்முக மாமா மூத்த ஆசிரியர் கந்தசஷ்டி கலைக்குழுவோட வழிகாட்டின்னு சொன்னாங்க. அவர்கள் மூலம் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் அருமையான நிகழ்ச்சி.
மாஸ்டர் முன்னாடி வாங்க.
அடுத்ததாக இங்கு முறையாக பயின்ற வள்ளி தெய்வம் காவியா அவர்களுக்கு இப்பொழுது நமது அருமை மாமன் கலைமணி மாமா அவர்கள் மூலம் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் அருமையான நிகழ்வு.
அப்படின்னு அப்படின்னு
அப்படியே
பெருசாக வெளிச்சமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்சம் தள்ளிக்கங்க. தம்பி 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 நீ வரக்கூடாது, போய் உட்காந்துக்கு நீ நான்
ஓகே.
வேலை பிடிக்கிட்டு வாங்க இல்லையா?
அடுத்ததாக தியாஸ்ரீ அவர்களுக்கு அருமை மச்சான் மோகன் மச்சான் ராசமச்சான் அவர்கள் மூலம் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் அருமையான நிகழ்வு.
கணக்கு கொஞ்சம் தள்ளிக்கு. இல்லை வரட்டே இருக்கு. இல்லை இல்லை, வேண்டாம் விடுங்க, வேண்டாம். அது போட்டு ஆடுங்க.
அடுத்ததாக காவியாஸ்ரீ அவர்களுக்கு அருமை அப்பா பொண்ணு பொன்னுசாமி அப்பா அவர்கள் மூலம் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அடுத்ததாக லோகிதா அவர்களுக்கு அருமை மாமன் சண்முக மாமா அவர்களால் சிறப்பு செய்யும் அருமையான நிகழ்வு.
சலங்க சலங்க சலங்க. வாங்க சொல்லுவோம். வைங்க அந்த செல்லை வாங்க மாமாக்கிட்ட. முருகர் பின்னாடி வாங்க, உங்களுக்குள்ள ரோலே இல்லை.
மாப்பிள்ள.
வழி தொலைவிட்டே இருக்கிறது.
யூடியூப் ரெண்டு செல்ல விட்டு காட்டுங்க.
அதெல்லாம் பயங்கரமா வரும். அங்க ஒரு வந்துட்டாரு பாருங்க.
ஏய் இப்போதான் சொன்னேன், நீங்கள் வரணும்னு சொன்னீங்க.
சூப்பர் மாமா, பளிச்சுன்னு இருக்கு மாமா.
அடுத்ததாக வானதி அவர்களுக்கு அருமை மச்சான் சிவராச மச்சான் அவர்கள் மூலம் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்வு. அடுத்ததாக சௌமியா ஸ்ரீ அவர்களுக்கு அருமை மச்சான் சிவராஸ் மச்சான் மூலம் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்வு. அடுத்ததாக கமலி அவர்களுக்கு அருமை மா மாப்பிள்ளை சண்முகம் மூலம் சலங்கை அணிவிக்கும் அருமையான நிகழ்வு.
அக்கா யாருக்காச்சும் கேட்டாவது விட்டுமா? கண்ணு பாருங்க, பாவாடை சட்டை மட்டும்தான், அது கூட இல்லை.
இங்கு ஆடும் நமது வள்ளியம்மன் சரித்திரத்தை அன்பு தெய்வத்துக்காக சமர்ப்பணம் செய்யும் அனைத்து வள்ளி தெய்வத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு ஊக்கமும் உற்சாகமும் தருமாறு அன்புடன் வேண்டிக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
டேய் வாடா, அவ்வளோ லைன் ஒன்று மைக் மச்சான் மச்சான் இருக்குது, இங்கே தான் வாங்க.
சரி சரி. Hello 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 hello. நான் போய் வச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி, டக்கு டக்கு டக்கு. மாமா வா மாமா வா வா, அப்படியே டேய், வா, முருகன்.
என்ன
அப்பா வா, மா வா. கந்த சஷ்டி கலைக்குழுவின் முப்பத்தி நாலாவது மாபெரும் அரங்கேற்றமாகவும் நூத்தி ஐம்பத்தி எண்பத்தி ஐந்தாவது நிகழ்ச்சியாகவும் இந்த சக்தி வாய்ந்த செஞ்சுடையாம்பாளையம் திடலிலே இனிதே துவங்குகிறது. அது சமயம் அனைவரும் இறுதி வரை இருந்து எங்களை ஊக்கம் உற்சாகம் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் வள்ளி கும்மி ஆட்டத்தை தொடர்ந்து பெருஞ்சலங்கை ஆட்டமும் நடைபெற இருப்பதால் அனைவரையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு ஊக்கம் உற்சாகம் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது எழுமாத்தூர் அந்த சக்தி வாய்ந்த கனகமலையிலே நமது கந்த சஷ்டி கலைக்குழுவின் மாபெரும் பெருஞ்சலங்கையாட்டமானது நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை முடிந்தவுடன் சரண் தலைமையிலான அனைத்து பெருஞ்சலங்கையாட்ட அந்த ஈசனின் பாதம் பணிந்த அனைத்து தெய்வங்களும் விரைவில் இங்கு வந்தடைந்து நமக்கும் நம்முடைய தெய்வத்திற்கும் கந்தசஷ்டி கலைக்குழுவுடைய பெருஞ்சலங்கையாட்டத்தை சமர்ப்பணம் செய்வார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் வந்தேன் யோதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன்மகனே.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரு காகவே முன்பிறந்த எந்தன் கட்சி கணபதி முன்னாடவாய்.
செய்யா வேந்தரு காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயக முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வாயே கரிமோகனை எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆடேறு பார்ப்போமே அன்னம் போலே அங்கே அசையும் நம்மாக்களின் பொற்சாலங்கை.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆவாரம் போலே மங்கையரே எல்லாருக்கொரு மூலம் தள்ளி நில்லு.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
கூடும் சபை தனில் முன்னிருந்து எங்கள் குரலோசை மங்காமல் காருமையா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
முத்தமிழால் வாழ்த்து படிக்க வேண்டும். எங்கள் ஒற்றுமையாய் வாழ வேண்டும்.
பட்டினியால் வாழ்ந்து பழிக்க வேண்டும், எங்கள் வாழாரெல்லாம் கும்மியாட வேண்டும். ஒரு நாளும் நான் வாழவேன்.
தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா தனம் தன்னானே நானே நானே நன்னா.
கூடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்தோ விளையாடுவோம். என் கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
தன்னானே நானே தானே நானே தானே நானே நன்னா தனம் தன்னானே நானே நானே நன்னா.
மலை ஏறி ஏழை உனை தேடி காலால் நடந்து வந்தோம். என் கையனே கால் வலி தீர்த்திடுவாய்.
ஆட்டோமாயில் ஏறி ஏறியே வந்தென்னை ஆதரிப்பாய் முருகா, இருவேளை படி ஆதரிப்பாய் முருகா.
மொட்டை அடித்து கை தட்டி கீறி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவானே உன்னை தேடி.
நான் உன்னை நம்பி கோமாலை நாதரே நாளும் சுகம் தருவாய், தந்தையால் நன்றாய் வரம் தருவாய்.
ஐயா பாலாஜி அன்பாய வந்தவனே ஆறுமுக வேளாவனே, இந்நேரமும் நீ அருள வேண்டும் ஐயா.
உள்ளம் வருகுதையா.
பாம்பென்றும் பன்றி என்றும் பாம்பாணி முதற்கொண்டு பட்டென்று நீண்டி விட்டாய். அரபிசத்தை நீ சட்டென்று நீட்டிடுவாய்.
ஆறு முகம் படைத்த வேல் முருகா உன்கலை ஆடுகிறோம் பாடுகிறோம். இது வேலையப்படி நீ அருள வேண்டும் ஐயா.
தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
வள்ளியம்மன் தன் கலையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி விரை கொடுப்பேன். என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
நன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
சாட்டை பெருகிடமா மாறி அந்த சமயபுரம் எல்லாயிலே தேவி.
தாயே கண்ணா ஊரத்தவளே மாறி என் காரண சௌந்தரிய தேவி.
தாயே சமயபுரத்தவளே மாறி எமன் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே செக்கசி வந்தவளே மாறி என் செங்கண்ணன் தாயாரே தேவி.
தாயே சக்தியுமையவளே மாறி என் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே பம்பை பிறந்ததமா மாறி அந்த பள்ளியுமா மேடையிலே தேவி.
தாயே கூட்டம் குறையும் மறை மாறி கூட துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே உடுக்கை பிறந்ததமா மாறி அந்த புத்தாச்ச எல்லையிலே தேவி.
தாயே பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே போட்டி வச்ச எங்கூருவே தேவா உங்களை ஒரு நாள் நான் மறவேன் ஐயா.
பாட வச்ச குருவே தேவா உங்களை பல நாளும் நான் அறியேன் ஐயா.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே தானம் தானே நானே நன்னே நானா.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
ஏ தன்னண்ணா தானண்ணா தானே சொல்லும் இந்த கும்மி தன்னில் சொற்கூட்டம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையை அதை சூரியானே ஒரு பேர்.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
மாறுவாடி சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மாணப்போன வந்த முகம் ஒன்று.
தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
கூறுமணியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுதோறும் வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஒப்பாபாகம் பற்றும் இந்த ஒப்பரியும் மேடை சந்தனம் புனுகுடானே ஊர் முழுதும் வாடே.
தானண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ முக்கண்ணனார் பெற்றெடுத்த மூசூர் பகவானே முக்கணியும் சக்கரையும் இப்ப வைப்பேன்.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏ வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேணும் என்று கவிபாட வித்வான்கள் ஆட்டம்.
தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ இந்த கும்மி ஓதி வைத்த எந்த கூறு யார் என்று இன்பமுடன் சம்பத்குமார் ஓதி வைத்தார் எங்களுக்கு.
தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா. தகதியதோம் திரியதோம் தாதா தைய தையத்தோம் தை. அருமை அருமை தம்பி.
பவிஸ்லியா ஸ்ரீ.